ஓம் சக்தி ஹரி ஓம் சக்தி சிவ ஓம் சக்தி. அல்லல் போ வல்வினை போ மன்ன வயிற்றில் பிறந்ததோ தொல்லை போ. அல்லல் போ வல்வினை போ மன்ன வயிற்றில் பிறந்ததோர் தொல்லை போ. போகாத துயரம் போ. நல்ல ஒரு குடும்பத்தில் மாமரனை கோபுரத்தில் வீட்டிருக்கும் செல்வே கணபதி கைத்தோல் கால் போற்றி போற்றி. பாலும் தெளிதேன பங்கு பரப்பையும் ஆளாம் தெளிதேன பங்கு பரப்பையும் நாங்கையும் நான் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்தேன துங்க கருமணி தூய்மணியே தங்க தமிழ் மூன்றும் தாயே. ஐந்து கரத்தனை யானை முகத்தோனை, ஐந்து கரத்தோனை யானை முகத்தோனை இந்தின் கிளம்பர போல் ஏற்றோனை நந்தி மகந்தனை நேன கொழுந்தனை, நந்தி மகந்தனை நேன கொழுந்தன் பொந்தல் வைத்தடி போற்றுகின்றோம். கற்பக பிள்ளையார் போற்றி போற்றி. ஓம் அரகரா அரகரா லிங்கா நமச்சிவாயம். ஓம் அரகரா அரகரா லிங்கா நமச்சிவாய். சக்தி பார்வதா பரகுருவே நமச்சிவாய். சக்தி பார்வதா பரகுருவே நமச்சிவாய். சிற்றமலா நாதா சிவகுருவே நமச்சிவாய். பொன்னமலா நாதா பொற்குருவே நமச்சிவாய். ஆண்முடி பெண்முடி 60,000 கொடுமுடி. ஆண்முடி பெண்முடி 60,000 கொடுமுடி. ஆதி கண்வளைத்த ஆதிலிங்காய் நமச்சிவாய். ஆதியில் கண்வளைத்த ஆதிலிங்காய் நமச்சிவாய். திருவண்ணாமலையில் நேரில் குதி கொண்டிருக்கும் அருணாசல ஐசா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு. வற்றாத பொய்கை வளநாடு கண்டே மலைமேல் நின்ற குமரா. வற்றாத பொய்கை வளநாடு கண்டே மலைமேல் நின்ற குமரா. உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் தனக்கு மகனே. முத்தாடு கண்டே மயில் மீதில் ஏறே வரவேண்ட நந்தன் அருகே. விட்டாரமாக புள்ளி மயில் ஏறே வரவேண்ட நந்தன் அருகே. ஆறுமுக 12 கைகள் வேளா அலங்கார அணிந்த மார்பா. ஆறுமுக 12 கைகள் வேலும் முருகா அலங்கார அணிந்த மார்பா. ஈராறு கரங்களாட முருகா ஈசன் திருமகனமாட. ஈராறு கரங்களாட முருகா ஈசன் திருமகனமாட. உண்டு வினை உண்டே வினை தேக்க முருகன் உண்டே. உண்டு வினை உண்டே வினை தேக்க முருகன் உண்டே. நாதங்கள் முழங்கவே முழங்கவே சண்முகா வருவதாக. நாதங்கள் முழங்கவே முழங்கவே சண்முகா வருவதாக. முருகையா.
நீர்வை.